வணக்கம் and welcome to Chef Circle. இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான டேஸ்டான தட்டைக்காய் பொரியல் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே ஒரே மாதிரி பொரியல் செஞ்சுட்டு இருக்காம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது சாதம், ரச சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இந்த தட்டைக்காய் பொரியல் செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் வந்து லைட்டாக சூடானதுக்கப்புறம் இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துடணும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் ரெண்டு பச்சை மிளகாயை கீறி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த கருவேப்பிலை பச்சை மிளகாய் ரெண்டும் பொரியிற அளவுக்கு இது ஒரு டைம் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் தான், ரொம்ப அதிகமாக தேவைப்படாது. ஸோ இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு இதை வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இது எப்படியும் ரெண்டு நிமிஷத்துலேருந்து மூணு நிமிஷம் எடுத்துக்கும். இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கிக்கலாம். இது எப்படியும் ஒரு ரெண்டு நிமிஷம் எடுத்துக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு எல்லாத்தையுமே குக் பண்ணிக்கோங்க, அப்போ நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இதில் ரெண்டு கப் அளவுக்கு தட்டைக்காய் சேர்த்துக்கலாம். இந்த தட்டைக்காய் வந்து ஒரு ஒரு இன்ச் அளவு பீஸாக வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம், கால் கிலோலேருந்து முந்நூறு கிராம் அளவுக்கு வரும். இதை சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த தட்டைக்காய் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயிலேயே அப்படியே அந்த வெங்காயம் எல்லாம் வதங்குச்சுல அந்த எண்ணெயிலேயே நல்லா கிளறி விட்டிங்கன்னா ஒரு கால்வாசி வந்து குக் ஆயிரும். தட்டைக்காய் வந்து ரொம்ப குயிக்காகவே வந்து வெந்து வந்துடும். ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் இதில் சும்மா ஒரு கால் கப்பு கம்மியாக தண்ணி வந்து தெளித்து விட்டுக்கோங்க. கையில் எடுத்து இப்படி தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு டைம் நல்லா கிளறி விட்டுட்டு இதை வந்து கவர் பண்ணி ஒரு எட்டு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கலாம். அப்படிங்கும்போது இந்த தட்டைக்காய் நல்லா வெந்து வந்துடும். ரொம்ப மசிகிற மாதிரி இருக்கக்கூடாது, கொஞ்சம் நல்லா கடிச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். ஸோ அதுக்காக ஒரு எட்டு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. அப்படி மீடியம் ஃப்ளேம்லலாம் வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணிங்கனாவே போதும், தட்டைக்காய் வந்து நல்லா வெந்துடும். அது வெந்துட்டு இருக்கிற டைமில் ஒரு மிக்சர் ஜாரில் மூணு காஞ்ச மிளகாய் கூடவே அரை கப் அளவுக்கு துருவிய தேங்காய் இந்த ரெண்டையும் சேர்த்துட்டு இதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா ஃபைனாக அரைக்கணும், நல்லா தண்ணியும் சேர்த்த வேண்டாம். அதை அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இந்த தட்டைக்காய் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. ரொம்ப மசீர ஸ்டேஜில், ஆனால் நல்லா கடிச்சு சாப்பிட்ற மாதிரி ஸ்டேஜ் இருக்கும். இப்போ இதை நல்லா மறுபடியும் ஒரு டைம் நல்லா கிளறி விட்டுடலாம். கிளறி விட்டுட்டு இதில் நம்ம அரைச்சி வச்சிருக்க இந்த தேங்காய் வரமிளகாய் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் வரமிளகாய் வந்து பேஸ்ட்டாக அரைச்சிடக்கூடாது, ஒரு மாதிரி கொர கொரப்பாக தான் இருக்கணும். அப்படியே தூவி விட்டால் விழுகிற மாதிரி இருக்கணும். ஸோ இதை சேர்த்துட்டு இதை மறுபடியும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விட்டு குக் பண்ணிடுங்க. இந்த தேங்காயும் வரமிளகாயும் இந்த தட்டைக்காய் பொரியலுக்கு ஒரு சூப்பரான டேஸ்ட் கொடுக்கும். அதே மாதிரி நம்ம போட்டிருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் வந்து நல்ல டேஸ்ட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ இதை ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டான தட்டைக்காய் பொரியல் வந்து ரெடி. நீங்கள் யூஸ்வலாக செய்கிற தட்டைக்காய் பொரியல் விட இது ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் மறக்காமல் இதை வந்து செஞ்சு பாருங்கள். ஸோ இந்த தட்டைக்காய் பொரியலை வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். ப்ளஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அண்ட் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங். Take care. Bye.